வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருக்கும் பதிவு பெ. தூரன் அவர்கள் எழுதிய ஆதி அத்தி நாடகத்தின் கதை சுருக்கத்தை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பாக பெ. தூரன் அவர்களை பற்றி பார்ப்போம். பெ. தூரன் என்கிற பத்மபூஷன் மாப்பா பெரியசாமி தூரன் 1908ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் நாள் பிறந்தார். ஒரு சிறந்த எழுத்தாளரும் தமிழில் கலைக்களஞ்சியம் தொகுத்த அறிஞரும் ஆவார். பெ. தூரன் ஒரு நாட்டுப்பற்றாளராகவும் Tamil புலவராகவும் கர்நாடக இசை வல்லுநராகவும் அறியப்படுகிறார். நாடகங்களும் இசைப்பாடல்களும் சிறுகதைகளும் சிறுவர் இலக்கியங்களும் எழுதியுள்ளார். மொழிபெயர்ப்புகளை மேற்கொண்டுள்ளார். பதிப்பு பணிகளும் செய்துள்ளார். இவரோட நூல்களை சிலதை நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. இவர் எந்த வருஷம் இறந்தாருன்னா 1987 ஜனவரி 20ஆம் நாள் இவர் இறந்துட்டாரு. இப்போ நம்ம நாடகத்தோட கதை சுருக்கத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாடகத்தில் யார் யார் வர்றா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கரிகாற் பெருவளத்தான் சோழ நாட்டோட அரசன், ஆட்டனத்தி சேர நாட்டோட இளவரசன், ஆதிமந்தி கரிகாற் பெருவளத்தானோட மகள், வேண்மாள் கரிகாற் பெருவளத்தானின் மனைவி, மருதி, பொன்னி, சாத்தன், மாறன், சேனாதிபதி, அமைச்சர், சேவகன், தோழிகள், பெண்கள், பொதுமக்கள் இவங்கெல்லாம் இந்த கதையில் வர்றாங்க. இதில் இந்த நாடகம் எந்தெந்த இடத்துல நடக்குதுன்னா உறையூரில் நடக்குது, சேர நாட்டு சோலையில் நடக்குது, கழார் நகரம், காவிரி பூம்பட்டினம், கழாருக்கும் காவிரி பூம்பட்டினத்துக்கும் இடையில உள்ள காவிரி நதிக்கரை, இதுல எல்லாம் இந்த கதை நடக்குது. இங்கே இந்த நாடகம் எந்த காலகட்டத்தை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்கன்னா முதலாம் நூற்றாண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னன்னா முதல்லையே எங்கே நடக்குதுன்னா சோழ நாட்டோட தலைநகரான உறையூர் இதெல்லாம் நடக்குது. உறையூரில் என்னன்னா மன்னர் கரிகால் பெருவளத்தான் கரிகால் பெருவளத்தானுக்கு 50 வயசு ஆயிடுச்சு. அவரோட சேனாதிபதிக்கு அதை விடையே வயசு கூட தான். இவங்க என்னன்னா மன்னர் என்ன உத்தரவு போட்டிருக்காருன்னா அந்த பட்டி மண்டபம், அதாவது அந்தானி மண்டபத்தில் இருக்கிற அந்த பரிசு, அதாவது வெற்றி பெற்று வந்த பொருட்களை எல்லாத்தையுமே நீங்கள் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட சேனாதிபதிக்கு, ஏன் அரசு நீங்கள் எவ்வளோ போராடி அந்த போரில் வெற்றி பெற்று கொண்டு வந்தது, அதை ஏன் நம்ம இது பண்ண எடுத்து வைக்கணும்னு சொல்கிறீங்க, பொதுமக்கள் பார்வைக்காக தானே நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லை மக்கள் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்காங்க, அவங்க எப்பயும் போல் ஒரு சந்தோஷமாகவும் இல்லை, அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாகவே இல்லை, அதனால நான் புனல் நீராட்டு அந்த விழா ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே சேனாதிபதியும் சரி அரசே, இதை பற்றி உங்களுக்கிட்ட அமைச்சர் சொல்லலையா அப்படின்னு சேனாதிபதிட்ட அரசர் கேட்குறாரு.
அப்போ வந்து அமைச்சர் வந்து சொல்கிறாரு, நம்ம வந்து என்னதான் மன்னர் வந்து போர்லேயே எவ்வளோ வெற்றி பெற்றிருந்தாலும் ஆனாலும் மன்னருக்கு வந்து மக்களோட சந்தோஷம் அப்படின்னு நினைக்கும்போது அதுதான் அவருக்கு முக்கியமாக தெரியுது. ஆடி மாதத்துல புது வெள்ளம் வந்தோன்னா அதை வச்சு புனல் நீராட்டு விழா நடைபெறலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இதேமாரி பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும். அடுத்து என்ன நடக்குதுன்னா, ஆட்டனத்தி அப்படின்னு சேர நாட்டோட அரசன் வந்து வரான். சேர நாட்டோட அரசன் வந்து ஆல்ரெடி வந்து ஆதிமந்தியை ஒரு நடன நிகழ்ச்சியில் பார்த்துருப்பான். ஏன்னா ஆதிமந்தியும் ஒரு சிறந்த நடனம் ஆடுறவ தான். அப்போ வந்து ஆட்டனத்தி பார்த்துட்டு அவனோட அழகுல மயங்கி அவளை திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவான். அப்போ வந்து கரிகால் பெருவளத்தான் முன்னாடி நான் வந்து ஒரு நடனம் ஆடுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கரிகால் பெருவளத்தான் முன்னாடி அத்தி, முதல்ல அத்திங்கிறது அவன் பேர், அதுக்கப்புறம் தான் அவனுக்கு அந்த பட்டம் வரும். ஆட வரும்போது இந்த நடனம் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி ஆடுறான். இவன் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவன் அப்படின்னு கேட்கும்போது சேர நாடுன்னு சொல்கிறாங்க. சேர நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் ஏற்கனவே பகை இருக்குது. அதனால இவங்க சொல்கிறாங்க, சேர நாடா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மன்னருக்கு வந்து அமைச்சர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து சரி நீ ஆடுன்னு சொன்னோன்னா அவனோட நடனத்தை பார்த்து ஆதிமந்தி அப்படியே அது ஆச்சரியப்படுறா, இவ்வளோ அழகாக ஆடுறான்னு. அப்போ வந்து கரிகால் பெருவளத்தான்கிட்ட வந்து அந்த அத்தி கேட்குறான், நான் வந்து உங்கள் மகளை வந்து திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்காக நான் உங்கள்கிட்ட என்னோட ஆடல் கலையை வந்து உங்கள் முன்னாடி வந்து அரங்கேற்றம் பண்ணணும்னு நினச்சேன், அதேமாரி பண்ணிட்டேன், உங்களோட பாராட்டுக்களையும் பெற்றுட்டேன். நீங்கள் வந்து எனக்கு இந்த பட்டம் வந்து, அதாவது ஆட்டனத்திங்கிற பட்டம் கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சொன்னோடனே நீ வந்து சேர நாட்டை சேர்ந்தவன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து உங்கள் மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அதேமாதிரி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, கல்யாணம் நடந்து இவங்க சேர நாட்டுக்கு போயிட்டாங்க. சேர நாட்டு சோலையில் வந்து ஆதிமந்தியும் ஆட்டனத்தியும் ரொம்ப சந்தோஷமாகவே வாழ்கிறாங்க. சேர நாட்டு சோலையில் வந்து ஆதிமந்தியும் ஆட்டனத்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. புனல் நீராட்டு விழா வரப்போகுது, அதுக்கு நம்ம வந்து ஒரு நடன நிகழ்ச்சி நடத்தலாம், அதோட அறிவிப்பு வந்தோடனே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரியே அந்த ஃபங்க்ஷனுக்கான அழைப்புதல் வந்து வருது. அதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாக ஆட்டனத்தையும் ஆதிமந்தியும் கிளம்பி சேர நாட்டோட அந்த புனல் நீர் விளையாடுற, சோழ நாட்டோட அந்த புனல் நீர் விளையாடுற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே என்னென்னா, அங்கே தான் இப்போ மாறன் சாத்தன்கிற ரெண்டு பேரும் வராங்க. யார் சாத்தன்னு, எங்கே இப்படி காலையிலேயே கிளம்பிட்ட அப்படின்னு மாறன் கேட்குறான்.
அதுக்கு வந்து சாத்தன் சொல்கிறான், அதான்டா புது புனல் நீராடு விழான்னு வச்சிருக்காங்களா, அதை போய் பார்க்க போகிறேன், அங்கே போய் ஒரு முழுக்கு போட்டு வரலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோன்னே மாறன் சொல்கிறான், ஆமாண்டா வருஷத்தில் ஒரு நாளாவது குளிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியோ நீ ஒரு நாளாவது உடம்பு குளிக்கணுங்கிறத நினைக்கிறீல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஏண்டா எப்போ பார்த்தாலும் என் கூட விளையாடுறதே வேலையாக போச்சா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து என்னென்னா முறுக்கு சுண்டல் அப்படி எல்லாமே அங்கே வந்து புது புனல் விளையாட வராங்கன்னா அப்போ நிறைய பொதுமக்கள்லாம் வருவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து முறுக்கு சுண்டல்லாம் எடுத்துகிட்டு போகிறான் மாறன். இது வந்து பார்த்துட்டு சாத்தன் கேட்குறான், எனக்கு ஒரு முறுக்கு தாயேண்டா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வந்து கிடையாதுடா அப்படின்னு சொல்கிறான். என்னடா ஒரு நண்பனுக்காக இது கூட கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறான். கொடுக்கல. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆத்தத்தையும் ஆதிமதியும் ரெண்டு பேரும் அங்கே வந்து அமைச்சிருக்க மேடையில் வந்து ஒன்றா நடன நிகழ்ச்சி அரங்கேற்றம் பண்ணுறாங்க. எல்லா மக்களுமே ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆட்டனத்தி என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து நீருக்குள்ளே மூழ்கி சாகசம் பண்ணுறேன். அவருக்கு வந்து நீருக்குள்ளே மூழ்கி நடனமாடி சாகசம் பண்ணுறதுலாம் ஒரு சாதாரண விஷயந்தான். இந்த மாதிரி சாகசம் பண்ணுறேன்னு சொல்லி சாகசம் பண்ணுவார். அப்போ என்ன ஆகும்னா, அந்த ஆத்தோட இப்போ வந்து புது ஆற்றுல தானே, காவிரி ஆற்றுல தானே இறங்கி ஆடுறாங்க. அப்போ வந்து காவிரி ஆற்றோட வெள்ளம் என்ன ஆகுதுன்னா ஆட்டனத்தையும் அடிச்சுட்டு போயிடும். அடிச்சுட்டு போனோடனே இதே வந்து ஆதிமந்தி பார்த்துட்டு கதறா, என்னோட கணவர் வந்து ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த ஆற்றுல இறங்கி தேடுறாங்க. ஆனால் ஆட்டனத்தி கிடைக்கவே இல்லை. அமைச்சரோ விட்டு தேடுறாங்க, காவலாளியும் தேடி பார்க்குறாங்க, பொதுமக்களும் இறங்கி தேடுறாங்க. ஆனால் யாருக்குமே கிடைக்கல. ஆதிமந்தி அழுறதை பார்த்தா கரிகால மன்னனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கரிகால் பெருவளத்தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு, என்னோட மகள் வந்து இப்படி அழுவுறா, அதை பார்க்கறதுக்கு தான் என்னை இப்படி வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடுங்க தேடுங்கன்னு சொல்லி தேட வைக்கிறாங்க. மகள் வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு, தேடிட்டே இருக்காங்க, கிடைக்கவே இல்லை உடல். இவங்க வந்து தேடிட்டே இருக்கும்போது ஆதிமந்தி என்ன பண்ணுறா, அந்த ஆற்று வெள்ளம்னா ஒரு இடத்துலையேவா இருக்கும், அதை அடிச்சுட்டு போகும்ல, அந்த பாதை வழியாக போய்கிட்டே இருக்கா. காவிரி தாயே என்னோட கணவனை திருப்பி கொடுத்துரு, காவிரி தாயே என்னோட கணவனை திருப்பி கொடுத்துருன்னு பாடல் பாடிக்கிட்டே போகிறா. அப்போ பாடல் பாடிக்கிட்டே புலம்பிக்கிட்டே போகிறா. இதை பார்த்த கரிகால் பெருவளத்தானுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் வந்து என்னென்னா, இவங்க வந்து சோகமாயிடக்கூடாது, சோர்ந்துடக்கூடாது, காவலாளிகள் வந்து தேடுற பணியிலேருந்து சோர்ந்துடக்கூடாதுன்னு ஒரு விரலியர் கூட்டத்தையும் இவங்க கூடயே அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ வந்து ஆதிமந்தி பாடிக்கிட்டே அந்த காவிரி கரை ஓரம் நடந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கா. இப்போ இன்னொரு பக்கம் என்னென்னா, அங்கே காவிரி பூம்பட்டினம், அதாவது அங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, பொன்னிங்கிற பொண்ணும் மருதிங்கிற பொண்ணும் அங்கே ஒரு குடிசையில் தங்கியிருக்காங்க. அவங்க வீடு வந்து அவங்க கரையோரத்தில் அவங்களுக்குன்னு ஒரு குடிசை இருக்குது, அதில் வந்து தங்கியிருக்காங்க. அதில் என்னென்னா, அவங்க அப்பா வந்து ஒரு வணிகம் செய்கிறவர். அவங்க அப்பாட்ட வந்து மருதி சொல்லியிருப்பா, நான் வந்து என்னோடய ஆடல் கலையை வந்து அத்தி முன்னாடி அரங்கேற்றம் செய்யணும்ப்பா, அதுக்காக நான் சேரநாடு போகணும்னு சொல்லியிருந்தேனே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பா. அதுக்கு அவங்க அப்பா சொல்லுவாங்க, நம்ம வந்து இப்போ இன்னைக்கு வேணாமா, நான் வந்து வணிகம் செஞ்சுட்டு வந்தோடனே நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்கான ஆடைகள்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டாங்க. பொன்னி வந்து மருதியோட தோழியா, நான் சரி மருதியும் பொன்னியும் அங்கே இருக்க அலுப்பாக இருக்குது, சரி வா நம்ம வந்து போய் நண்டு பிடிச்சிட்டு வருவோம்னு சொல்லி காவிரி ஆத்தங்கரை ஓரத்துக்கு போகிறாங்க. காவிரி ஆத்தங்கரை ஓரத்தில் நிறைய நண்டெல்லாம் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ என்னென்னா, ஒரு உடல் வந்து மிதந்து அந்த ஒரு கரையோரத்தில் இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்தோன்னே மருதி ஓடி போய் இது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியாது இது இவங்க தான் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து அடையாளம் தெரியாது. சரி காப்பாற்றுவோன்னு சொல்லி இவங்க அழைச்சிட்டு போய் அவங்க அப்பாவுக்காக எடுத்து வச்சிருந்த சேர நாட்டுக்கு போட்டு போகிற ட்ரெஸ்ஸை இவங்களுக்காக எடுத்து இவங்களுக்கு மாற்றி விட்டு இவங்களுக்கு வந்து உயிர் வருதா, இவங்க உயிரோடு தான் இருக்காங்களா, நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்ட இருக்க பொருட்களை வச்சு மருந்து பொருட்களை வச்சு கொஞ்சம் குணப்படுத்தி வச்சுருவாங்க. குணப்படுத்தினதுக்கு அப்புறம் அத்தியும் வந்து யாருன்னு இவங்க கேட்கவே மாட்டாங்க. அத்தியை பார்த்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அத்தியும் நீங்கள் அவனை பற்றி எதுவுமே மருதிக்கிட்டேயும் பொண்ணுக்கிட்டேயும் சொல்லலை. இதே மாதிரி இருக்கும்போது இங்கே வந்து ஆதிமந்தி வந்து என் கணவனை திருப்பி கொடுத்துரு காவிரி தாயே, காவிரி தாயே என்னோட கணவனை திருப்பி கொடு, கணவனை திருப்பி கொடுன்னு சொல்லிட்டு ஆதிமந்தி இங்கே அழுதுகிட்டே வர்றா. இங்கே என்னென்னா ஆட்டனத்தையும் ஒரு ஆடல் கலையில் தேர்ச்சி பெற்றவன், அதேமாரி மருதியும் ஆடல் கலையில் தேர்ச்சி பெற்றவன். ரெண்டு பேருமே பாட்டு பாடுறாங்க. பாட்டு பாடி நடனம் ஆடுறா மருதி. அத்தி வந்து பாடல் பாட மருதி வந்து நடனம் ஆடுறா. நீ நல்லா நடனம் ஆடுற அப்படின்னு சொல்லி அத்தி வந்து பாராட்டுறான். இதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து இருக்காங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, அத்தி மேலே மருதிக்கு வந்து காதல் வருது. மருதிக்கு வந்து அத்தியை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருது. அவள் வந்து மருதி வந்து அத்தி சேரநாட்டு இளவரசனான அத்திக்கிட்ட வந்து நடனத்தை அரங்கேற்றம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில இருந்தா. ஆனால் இந்த இவங்கிட்டேயே நம்ம வந்து இவன் வந்து அத்திங்கிறது அவளுக்கு தெரியாதுல்ல. ஆனால் இவங்கிட்டேயே நம்ம நடனத்தை வந்து ஆடி அவன்கிட்ட பெருமை புகழ் வாங்கினதே ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்குது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுவாள். இதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது இங்கே ஆதிமந்தி வந்து தேடிட்டு கடைசியாக அந்த கடற்கரை எல்லைக்கிட்ட வந்துட்டாங்க. அப்போ அந்த ஆடுனா ஆடு போய் எப்படியும் ஒரு நாள் ஒரு இடத்துல கடலில் சேரும்ல, அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அந்த இடத்துல வந்தோடனே அப்போ தான் மருதியை பார்க்குறாங்க. மருதியை பார்த்து, தாயே காவிரி தாயே, என்னோட கணவனை பார்த்தியா? என்னோட கணவனை வந்து இங்கே அந்த காவிரி தாய் வந்து அடிச்சிட்டு வந்துட்டா, என்னோட கணவனை பார்த்தியா அப்படின்னு கேட்குறா. அழுதுகிட்டே அழுதுகிட்டே கேட்கும்போது மருதி கேட்குறா, உன்னோட கணவரா? நான் ஒன்றும் பார்க்கல. அவளுக்கு மருதிக்கு தெரியுது அவள் வந்து அத்தியை தான் சொல்கிறா அப்படிங்கிறது. அப்போ தான் மருதிக்கு தெரிய வருது நம்ம வீட்டில் இருக்கிறது ஆதிமந்தியோட கணவன் ஆட்டனத்தி அப்படிங்கிறது. அவ்வளோ நாள் அவளுக்கு தெரியாது. ஆதிமந்தியை பார்த்ததுக்கு அப்புறம்தான் அப்போ சோழ நாட்டு இளவரசியோட கணவர் தான் நம்ம வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறான். அப்புறம் அந்த ஆதிமந்தி சொல்கிறா, என்னோட கணவரே இல்லைங்கும்போது நான் மட்டும் எதுக்கு இருக்கணும், நானும் இந்த கடலோட போய் கடலில் சேர்ற ஆறோட நானும் சேர்ந்துடுறேன் கடலில் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கா. இதை பார்த்த மருதிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அபகரித்து நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிறது இருக்கா. இங்கே அத்திக்கு என்னன்னா யாருமே நம்மளை தேடி வரலை அப்படிங்கிற கோவத்தில் இருக்கான். நம்மளை நம்ம சேர நாட்டை சேர்ந்தவங்கிறதுனால தானே நம்ம மாமனார் நம்மளை வந்து ஆள் விட்டு தேடவே இல்லை, நம்மளை பற்றி எந்த கவலையுமே படவே இல்லை அப்படின்னு சொல்லி கோபத்தில் இங்கே இருக்கான் அத்தி. அப்போ வந்து மருதி வந்து ஆதிமந்தியை கூப்பிட்டு, இங்கே வா, உன்னோட கணவர் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். உண்மையாவா, நீதாம்மா எனக்கு கடவுள், அம்மா தாயே, என்னோட கணவரை வந்து நீ எனக்கு காப்பாற்றி கொடுத்துடு அப்படின்னு சொல்லி ஆதிமந்தி புலம்பிக்கிட்டே மருதி கூட பின்னாடியே போகிறா. அங்கே மருதி வந்து அந்த குடிசையில் கூட்டிகிட்டு போய் ஆட்டனத்தையே காட்டுறா. ஆட்டனத்தையை காட்டினோன்னா ஆதிமந்திக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆதிமந்தியை பார்த்த ஆட்டனத்திக்கு அவ்வளோ சந்தோஷம். நீ என்னை தேடி எவ்வளோ தூரம் வந்தியா ஆட்டனத்தி அப்படின்னு ஆட்டனத்தையே ஆதிமந்தியை பார்த்து கேட்குறான். ரெண்டு பேருமே தழுவிக்கிறாங்க. இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, மருதி எங்கே, அந்த தாய் தான் உங்களை காப்பாத்துனா, அவளை நான் பார்க்கணும், அந்த காவிரி தாய் இல்லைன்னா நான் உங்களை காப்பாற்றிருக்க முடியாது, அவ தானே உங்களை காப்பாற்றி வச்சிருந்தா, அவள் தான் எனக்கு கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லி ஆதிமந்தி புலம்புறான். அந்த நேரத்தில் பொன்னி வந்து அங்கே நடுவில் ஆற்றுல வந்து மிதந்துட்டுருக்க தோணியை காட்டுறாங்க. அந்த தோணியை பார்த்த உடனே இனிமே வந்து அவளை தேடுறது வேஸ்ட்டு அப்படின்னு பொன்னி சொல்கிறா. ஐயோ, எனக்கு வந்து எனக்கு வந்து என்னோட காதலை சேர்த்து வச்ச அவ இப்போ இல்லையே, நம்ம ரெண்டு பேர் உயிரையும் காப்பாற்றின அவ நம்மளை விட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்லி ஆட்டனத்தையும் ஆதிமந்தியும் அந்த இடத்துல கதறி அழறாங்க. இல்லை என்னன்னா தன்னோட காதல் விட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். இன்னொருத்தவங்க காதலை வந்து நான் அபகரித்து வாழலை அப்படிங்கிறது இந்த மருதியோட தனித்துவமானதாக இருக்குது. அதுதான் இந்த கதையோட முடிவு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.